ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதயம் சீரியலோட டுவெண்ட்டியத் மே எபிசோடோட ரிவ்யூவை இப்போ நம்ம பார்க்கலாம். இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த எபிசோட் பொறுத்த வரைக்கும் ஆதி பாரதியோட கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. ஆனால் கல்யாணத்துக்குள்ளே ஒரே நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் நிறைய இருந்துச்சு. இந்த வீடியோவை தொடர்ந்து கேளுங்க. ஆதியும் ஸ்வேதாவும் கோவிலில் வந்து தாலி கட்டுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து துரை வந்து பாரதி பக்கத்தில் உட்காந்துருக்காரு. துரை பக்கத்தில் தமிழ் உட்காந்துருக்கா. ஸோ இப்போ எல்லாருமே வந்து கல்யாணத்துக்கான அந்த சடங்கெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து வந்து இந்த பக்கம் பாரதியோட கல்யாணத்தில் தாலியை கொடுத்து எல்லாருக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர சொல்லி அனுப்புகிறாங்க. அதே மாதிரி அந்த பக்கம் ஸ்வேதாக்கும் வந்து தாலியை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர சொல்லி ஐயர் அனுப்புகிறாரு. ஸோ இப்போ அதே மாதிரி ஆசீர்வாதம் பண்ணிகிட்டே இருக்காங்க. சரவணன் வந்து இப்போ ரோட்டில் ஓடி வந்துட்டு இருக்காரு கல்யாண மண்டபத்தை நோக்கி. இங்கே வந்து கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்கு. அவர் வந்துட்டே இருக்கும்போதே பின்னாடி ஒரு உருவம் அவரை வந்து துரத்துற மாதிரி அவருக்கு தெரியுது. திரும்பி பார்க்குறாரு, ஆனால் அங்கே யாருமே இல்லை. சரின்னு அவர் இப்படி இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து வராரு. திரும்பியும் திரும்பி பார்க்குறாரு, அங்கே யாருமே இல்லை. ஆனால் ஒரு உருவம் அவரை துரத்திக்கிட்டே வந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ அவர் வந்து கல்யாண மண்டபத்தை நோக்கி வந்துட்டு இருக்காரு. இந்த இடத்துல தாலி கட்டுற நேரமும் வருது. இப்போ வந்து இங்கே தனமும் மரகதமும் பேசிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருது அங்கே இருக்கிறது வந்து துரைதான்ட்டு. உடனே மரகதம்மா சொல்கிறாங்க, நம்ம வேணா நம்ம அப்பா கிட்ட சொல்லிடலாம், ஏன்னா இவன் தான் வந்திருக்கான்னு தெரிஞ்சால் அவர் ரொம்ப டென்ஷன் ஆகிடுவார், நம்ம சொல்லிடலாம், இந்த இதில் இந்த தப்பில் நமக்கும் பங்கு இருக்குன்னு தெரிஞ்சால் அவ்வளோதான், நம்மளை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவார், வேண்டாம் நம்ம சொல்லிடலாம் சொல்லிடலாங்கிறாங்க. உடனே தனம் சொல்கிறாங்க, நீ ஏமா பயப்படுற, இதில் நாம் எங்கேயுமே பங்கு பங்கெடுத்துக்கவே இல்லை, இது துரையா ஏதோ ஒரு பிளான் பண்ணி இங்கே வந்திருக்கான், ஸோ அப்பா எது கேட்டாலும் நமக்கு ஒன்றும் தெரியாது, நம்ம சொல்லிடலாம், பேசாமல் இருமா, துரைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையுது, அவன் வந்து எதிர்பார்த்து பாரதி அவனுக்கு கிடைக்க போறா, பாரதி சும்மா ஆதி ஆதின்னு உருகிந்தால அவளுக்கும் இது தேவைதான், நீ பேசாமல் இருமா, எதுவும் காட்டி கொடுக்காத அப்படிங்கிறாங்க. ஆனால் மரகதம்மாவுக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சாரதா அம்மா, அறிவு, அறிவோட ஒய்ஃபு எல்லாருமே வந்து வீடியோ காலில் வந்து ஸ்வேதாவோட கல்யாணத்தை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இவங்க யாருமே மேடையில் இல்லவே இல்லை. இதை பார்த்த ரத்னம் சார் உடனே வந்து என்னது இது, சாரதா அம்மாவை காணும், பையனோட கல்யாணத்தில் முன்னணியில் இருக்காமல் எப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே வந்து பவானி சொல்கிறாங்க, இல்லை அவங்க வந்து கணவனை இழந்தவங்கிறதுனால பையனோட கல்யாணத்தில் முன்னே நிற்க வேண்டாம்னு உள்ளே போய் இருக்காங்க போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் என்ன, ஆதி தம்பி வந்து எப்படி லதாவோட கல்யாணத்தில் பாரதிக்கு நடந்த அவமானத்தை பார்த்தே கொதித்து எழுந்தவர், அவர் அம்மாவை போய் அப்படிலாம் நினைப்பாரா, என்ன என்ன தம்பி சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அந்த இடத்துல துரை தான் இருக்கிறதுனால அவர் சும்மா அப்படி மண்டை மண்டை ஆட்டுறாரு, ஒன்றும் பேசலை. உடனே பாரதியும் பார்க்குறாங்க. பாரதி சொல்கிறாங்க, என்ன ஆதி இப்படி பண்ணுறாங்க உங்கள் அம்மா, நீங்கள் வந்து கொஞ்சம் சொல்லுங்கள், வர சொல்லி சொல்லுங்கள், அம்மா ஆசீர்வாதம் நமக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ரத்னம் சார் சொல்கிறாரு, நான் போய் சம்மந்தி அம்மாவை கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக சம்மந்தி அம்மாவை கூப்பிட்றதுக்காக அவர் ரூமுக்கு வராரு. கூடவே பவானியும் ஏகாம்பரமும் வராங்க. இங்கே வந்து பார்த்தா இவங்க ரூமில் மூணு பேரும் உட்காந்து வீடியோ காலில் பார்த்துட்டு இருக்காங்க. இவர் பார்த்துடுறாரு ரத்னம் சார் பின்னாடியிலேருந்து. உடனே வந்து என்ன சம்மந்தி அம்மா இப்படி பண்ணுறீங்க, நீங்கள் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்லை, படித்தவங்க நீங்கள், இவ்வளோ பெரிய பதவியில் இருக்கிறவங்க இப்படிலாம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சாரதா அம்மாவுக்கு அப்படியே ஒரே பயமாயிடுது, இவர் என்ன கேட்குறாருன்னு அவங்களுக்கு புரியல. உடனே வந்து என்ன சம்மந்தி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ரத்னம் சார் சொல்கிறாரு, உங்கள் பையனோட கல்யாணம், நீங்கள் வந்து எங்கேயோ ரூம்குள்ளே வந்து உட்காந்துட்டு இங்கே உட்காந்து ஏதோ சீரியல் பார்த்துட்டு இருக்கீங்க, இந்த சீரியல்லையும் கல்யாண சீன் தான் நடக்குது, இதை வந்து நேரில் வந்து உங்கள் பிள்ளையை நீங்கள் ஆசீர்வாதம் பண்ண வேண்டாமா, எந்த காலத்தில் இருக்கீங்க, லதாவுக்கு ஒரு அவமா லதா கல்யாணத்தில் பாரதிக்கு ஒரு அவமானங்கிறச்சு உங்கள் பையன் வந்து அப்படியே வெகுண்டு எழுந்தார், அப்படிப்பட்ட பையனோட அம்மா நீங்கள் நீங்கள் வந்து இப்படி உள்ளே உட்காந்துக்கலாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே பவானி சொல்கிறாங்க, நான் தான்க்கா சொன்னேன், நீங்கள் வந்து இந்த மாதிரி நினச்சிக்கிட்டு தான் உள்ளே உட்காந்துட்டு இருக்கீங்கன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சம்மந்தி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் கிளம்பி அங்கே கல்யாண மேடைக்கு போயிடுறாங்க. இப்போ பவானி ஏகாம்பரமும் பேசிக்கிறாங்க. பவானி சொல்கிறாங்க, என்னமோ தப்பாக நடக்குது, அந்த வீடியோ காலில் நான் பார்த்தேன், அதில் இருக்கிறது ஸ்வேதா தான் கல்யாண கோலத்தில் இருக்கா, ஆதி இங்கே இருக்கிறச்சே ஸ்வேதா அங்கே யாரோட கல்யாணம் பண்ணிக்கிறா, ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிறாங்க. உடனே ஏகாம்பரம் சொல்கிறாரு, சரி சரி நீ எதுவும் கண்டுக்காத, அது அது நடந்தால் நமக்கே தெரிய போகுது, நீ பேசாம இரு, எதுவும் டென்ஷன் ஆகாத அப்படிங்கிறாரு. இப்போ கல்யாணம் கட்டுற கல்யாணம் தாலி கட்டுற நேரமும் வந்துடுச்சு. ஸோ கெட்டி மேளம் கொட்டுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஸ்வேதா கழுத்தில் தாலி கட்டிடுறாங்க. ஸோ இந்த பக்கம் வந்து அடுத்தது இங்கே பாரதி கழுத்துலேயும் தாலி கட்டிடுறாங்க. ஸ்வேதா வந்து ஆதி கையால் தாலி வாங்கிட்டோன்னு பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. அதை பார்த்து இங்கேருந்து சாரதா அம்மா, அறிவு எல்லாரும் பயங்கரமாக சந்தோஷமாக இருக்காங்க. இந்த பக்கம் பாரதி வந்து தாலி கட்டி முடிச்ச உடனே அப்படியே அழறாங்க. அந்த தாலி கட்டுற சமயத்துக்கு கரெக்டாக அங்கே வந்து சரவணன் வந்துடுறாரு. அதே மாதிரி சரவணன் துரத்திட்டு வந்து அந்த உருவமும் அங்கே வந்துடுறது. ஸோ இப்போ சரவணன் வந்து எல்லாரும் தாலி கட்டிட்டாங்க. அட்சதை போடுறதை பார்த்து அப்படியே அதிர்ச்சி அடைஞ்சு அப்படியே நிற்கிறாரு. ஐயோ தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு தள்ளடிச்சிட்டு நிற்கிறாரு. அந்த இடத்துல அந்த உருவமும் வந்து அட்சதை போடுது. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாசு தான் வந்திருக்காரு. ஸோ இப்போ அந்த உருவத்தை வந்து இப்போ பார்த்துடுறாரு சரவணன். சரவணன் பார்த்த உடனே இப்போ வந்து இப்படி அவர் பார்த்து ரொம்ப இதுவாக நின்றுட்டு இருக்காரு. இந்த பக்கம் வந்து ஸ்வேதா கழுத்தில் அது யார் தாலி கட்டினாங்க அப்படிங்கிறதுக்கு அந்த ஐயர் சொல்கிறாரு, இப்போ தான் கல்யாணம் முடிஞ்சிருச்சு இல்லை, அந்த தலைப்பாகையை எடுத்துருங்க அப்படிங்கிறாரு. அந்த தலைப்பாகையை எடுத்துட்டு உள்ளே பார்த்தா அங்கே இருக்கிறது துரை. ஸோ இப்போ துரை வந்து ஸ்வேதா கழுத்தில் தாலி பண்ணி தாலி கட்டியிருக்காரு. இந்த இடத்துல வந்து இங்கேயும் சொல்கிறாங்க, தாலி கட்டியாச்சு இல்லையா, தலைப்பாகையை எடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல வந்து தலைப்பாகையை எடுத்து பார்த்தா இங்கே இருக்கிறது வந்து ஆதி. ஸோ ஆதி தான் கரெக்டாக பாரதி கழுத்தில் தாலி கட்டியிருக்காரு. தலைப்பாகையை எடுத்துட்டு அவர் உடனே வந்து ரொம்ப சந்தோஷமாக நம்ம தமிழை கூப்பிட்டு அவருக்கு முத்தம்லாம் கொடுத்து பாரதியும் முத்தம் கொடுத்து எல்லாரும் மொத்தமாக சேர்ந்து குடும்பமாக இருக்காங்க. ஸ்வேதாக்கு தாலி கட்டினவர் தலைப்பாகை எடுத்த போது அங்கே வந்து துரையை பார்த்த உடனே அதிர்ச்சி அடைஞ்சிடுறாங்க சாரதா அம்மாவும் அறிவு எல்லாரும். அப்போ அங்கே தான் வந்து துரை இருக்கானா, அப்போ இங்கே இருக்கிறது யாருன்னு எல்லாரும் ஓடி வந்து பார்க்குறாங்க. இங்கே தலைப்பாகை எடுக்கும்போது பார்த்தா ஆதி இருக்காரு. ஸோ இது அப்படியே அவங்க பயங்கர டென்ஷன் ஆகிடுறாங்க. ஆதி எப்படி இங்கே வந்தான்னு யாருக்குமே புரியல. இப்போ அந்த உருவம் வந்து சரவணன் தோள் மேலே கை போட்டு சொல்லுது, சரவணா நீ ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகாத, இங்கே எப்படி வந்து ஆதி வந்தான், இவன் எப்படி அந்த இடத்துக்கு எப்படி அவன் போனான், இந்த மாதிரிலாம் நீ எதையுமே யோசிக்காத, எது வந்து விதிப்படி தான் எல்லாமே சரியாக நடந்திருக்கு, இதை போட்டி பற்றின எந்த குழப்பமும் உனக்கு வேண்டாம், விதிப்படி என்ன நடக்கணுமோ அது நடந்திருக்கு, சந்தோஷமாக இந்த தருணத்தை நீ என்ஜாய் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த உருவம் அப்படியே மறைஞ்சு போயிடுது. அப்போ அப்படியே திரும்பி பார்க்குறாரு சரவணன். அப்போ உடனே அவர் ஃபோட்டோ எடுத்த அந்த வாசுவோட ஃபோட்டோவை வச்சு இப்படி பார்க்குறாரு. அதே மாதிரி அதே கலர் ஷர்ட்டில் அந்த உருவம் அப்படியே தள்ளி போகுது. வாசுவோட ஸ்டைலில் அப்படி காலரை தூக்கி விட்டுக்கிட்டு அந்த உருவம் போகுது. ஸோ வாசு வந்துட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. வாசு அட்சதை போட்டால் தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு பாரதி முத முதல்ல சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து அட்சதை போட்டு பாரதியோட கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி முடிச்சுட்டு வாசு போயிட்டாரு. இப்போ பாரதி, ஆதி, தமிழ் மூணு பேரும் பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. எல்லார் காலையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க பாரதியும் ஆதியும். அப்போ ஆதி போய் அவங்க அம்மா காலில் விழும்போது சொல்கிறாரு, பார்த்தீங்களாம்மா கடைசி வரைக்கும் உங்கள் ஆசீர்வாதம் இல்லாமல் எங்கள் கல்யாணம் நடந்துருச்சு, நான் தாலி கட்டும்போது கூட நீங்கள் பக்கத்தில் இல்லவே இல்லைல்லம்மா அப்படிங்கிறாரு. சாரதா அம்மாவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. இந்த பக்கம் வந்து ஸ்வேதா துரையை பார்த்துட்டு பயங்கரமாக கடுப்பாகி அவனை போட்டு துரோகி துரோகி அப்படின்னு சொல்லி அடித்து விரட்டுறாங்க. அதோட இந்த எபிசோடு முடியுது. ஸோ நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.